ஆரம்பத்துலேருந்து இறுதி வரை சும்மா பரபரப்பாக போகணும், அப்படி ஒரு வெப்சீரிஸு, அதுவும் தமிழ் இருந்தால் சொல்லு அப்படின்னு கேட்குறீங்களா? உங்களுக்காக தான் இந்த ரெண்டு web series சொல்ல போகிறேன். நோட் பண்ணிக்கிங்க, டைம் கிடச்சா போட்டு பாருங்கள். ரெண்டுமே தரமான சம்பவங்கள். அது என்னென்ன வெப்சீரிஸ்னு பார்க்குறதுக்கு முன்னாடி நீங்கள் இது வரைக்கும் நம்ம பேஜை வந்து ஃபாலோ பண்ணலன்னா ஃபாலோ பண்ணிக்கிங்க. அப்போ தான் நான் சொல்கிற படங்கள் வெப்சீரிஸ்லாம் உங்கள் கண்ணில் படும், பார்த்து என்ஜாய் பண்ணலாம். முடிஞ்சால் இந்த வீடியோ வந்து உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. சரி, அது என்னென்ன வெப்சீரிஸ்னு பார்க்கலாமா? இதில் வந்து ஃபஸ்ட் நம்ம பார்க்க போகிற Web series பார்த்தீங்கன்னா, இது வந்து டேரெக்டாக தமிழில் வந்த Web series தான். ஸோ டப்பிங்க்கு அவசியமே கிடையாது, டேரெக்டாக தமிழில் வந்த Web series தான். இந்த வெப்சீரிஸோட ஒன்லைன் பார்த்தீங்கன்னா, கதையோட ஸ்டார்டிங்லேயே பசுபதி வீட்டில் பக்கத்தில் இருக்கிற வந்து செத்து போயிடுறாரு. அந்த பொண்ணு மிஸ் ஆயிடுறாங்க, அதாவது செத்து போன ஒரு பொண்ணு மிஸ் ஆயிடுறாங்க. ஸோ அது என்ன ஆச்சு, என்ன காரணம் அப்படின்ற மாதிரி போலீஸ் கண்டுபிடிக்க ஆரம்பிக்கிறாங்க. அதுக்கப்புறம் என்ன ஆகுது அப்படின்றதான் இந்த வெப்சீரிஸுடைய மொத்த கதை. மொத்தம் 7 எபிசோடுங்க. ஒவ்வொரு எபிசோடும் தரமாக இருக்கும். முக்கியமாக சொல்ல போனால் ஃபஸ்ட்டு எபிசோடு ஃபஸ்ட்டு சீன்லேருந்தே பார்த்தீங்கன்னா கதைக்குள்ளே வந்துடுவாங்க. என்னவா இருக்கும், யார் என்ன பண்ணிருப்பாங்க அப்படின்ற மாதிரி அந்த டென்ஷன் பார்த்தீங்கன்னா கடைசி வரைக்கும் கொண்டு போயிட்டுருப்பாங்க. சில இடத்துல தொய்வாக தெரிஞ்சால் கூட நிறைய இடத்துல வந்து ஹை மூமெண்ட் அதிகமாக இருக்கும். ட்விஸ்ட்டு மேலே ட்விஸ்ட்டு வந்துட்டே இருக்குங்க. ஸோ டைம் கிடச்சா போட்டு பாருங்கள், ஒர்த்தான Web series. இந்த Web series வந்து ஃபேமிலியாக போட்டு பார்க்கலாமாடா அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த வெப்சீரிஸில் சில இடத்துல பேட் வேர்ட்ஸ் வந்து பீப் சவுண்டே இல்லாமல் யூஸ் பண்ணிட்டுருக்காங்க. ஸோ அதை மட்டும் மைண்டில் வச்சுக்கிங்க. மற்றபடி இதில் வந்து ஆபாசம் எதுவுமே கிடையாது. ஃபேமிலியாக போட்டு பார்க்கறதுக்கு ஒர்த்து தான். இந்த வெப்சீரிஸோட பேர் வந்து kuttram Purinthavan. Sony LIVல தமிழே இப்போ ரீசெண்டாக ரிலீஸாக இருக்குது. டைம் அடிச்சா போட்டு பாருங்கள், ஒர்த்து. அந்த சி டிஜிட் த்ரில்லர் இருக்குல்ல, அதுக்கு இந்த Web series உங்களுக்கு பக்காவாக சூட் ஆகும். அடுத்து இந்த லிஸ்ட்டில் வந்து பார்க்க போகிற Web series பார்த்தீங்கன்னா ஸ்குவிட் கேம் பார்த்துருப்பீங்களா, அதே மாதிரி பேட்டர்னில் வந்த Web series தான் இந்த வெப்சீரிஸும். ஊருக்குள்ளே இருக்கிற சாமுராயெல்லாம் ஒரு இடத்துல கூப்பிட்டு ஒரு கேம் வைக்க போகிறோம். இந்த கேமில் நீங்கள் ஜெயிச்சிங்கன்னா உங்கள் கனவுலேயே நினச்சி பார்க்காத அளவுக்கு வந்து பணம் கொடுக்க போகிறோம். ஆனால் சில ரூல்ஸ் இருக்குது, அந்த ரூல்ஸ்லாம் நீங்கள் மீறி தான் ஜெயிச்சு வரணும்னு சொல்கிறாங்க. அந்த ரூல்ஸை பார்த்தா ஸ்குவிட் கேமை தாண்டி கொடூரமாக இருக்குது. ஓகேவா, அது தோத்துட்டா உசுறு போச்சு அப்படின்ற ஒரு ரூல்ஸ் தான் அது. அதுக்கப்புறம் அந்த சாமுராய்கள் என்ன பண்ணுறாங்க அப்படின்றதான் இந்த வெப்சீரிஸோட மொத்த கதை. மொத்தம் 6 எபிசோடு. ஒவ்வொரு எபிசோடும் தரமான சம்பவம். வீச்சு எறிவாங்க, தலை துண்டாக போய் எட்ட போய் விடுவோம், தலையை தூக்கிட்டு கையில் தூக்கிட்டு வருவாங்க. அந்தளவுக்கு வந்து ஆக்ஷன் ஃபேன்ஸ்லாம் இருக்காங்களே, ஸோ அவங்களுக்கு ஏற்ற Web series தான். ஒவ்வொரு எபிசோடும் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். யார் ஜெயிப்பாங்க, எப்படி ஜெயிக்க போகிறாங்க அப்படின்றது ரொம்ப இன்ட்ரெஸ்டிங் கொண்டு போவாங்க. ஸோ இதுவும் ஒருத்தன் வாட்ச் தான். ஃபேமிலியாக போட்டு பார்க்கலாமா கேட்டிங்கன்னா, ஆக்ஷன் சீன்ஸ்லாம் கொடூரமாக இருக்கும். ரத்தம் தெறிக்கிற அளவுக்கு வந்து அவ்வளோ ஆக்ஷன் சீன்ஸு, தலை துண்டாக போகிற அளவுக்கு ஆக்ஷன் சீன்ஸ்லாம் இருக்குதுன்றதால ஃபேமிலியாக போட்டு பார்க்குறதுக்கு தேவையில்லை அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ ஃபஸ்ட் நீங்கள் பாருங்கள், உங்களுக்கு ஓகேனா நீங்கள் ஃபேமிலியாக போட்டு பாருங்கள். இந்த வெப்சீரிஸோட பேர் வந்து Last Samurai standing. இது வந்து Netflix இல் தமிழே கிடைக்குது. டைம் அடிச்சா போட்டு பாருங்கள், இதுவும் ஒருத்தண்டு வச்சுங்க. சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம ரெண்டு வெப்சீரிஸ் பார்த்தோம்ல. அடுத்து இது மாதிரி நிறைய படங்கள்லாம் பார்க்கணும்னா நீங்கள் நம்ம பேஜுக்கு ஃபாலோ பண்ணிட்டு வெயிட் பண்ண சொல்லிட்டு மீண்டும் ஒரு படத்தை சந்திக்கலாம். Tata, bye bye.